ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன் Chapter seven Part A.
பள்ளிக்கூடம் வகுப்பு நடக்கிறது. சரித்திர ஆசிரியையின் பேச்சு திரிந்து வந்து பில்லி சூனியக்காரர்களை பற்றி வருகிறது.
Thanga Thamarai Pathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன் Chapter seven.
பிரிட்டிஷ்காரர்கள் நம் நாட்டை ஆளும்போது அப்படிப்பட்ட சூனியக்காரர்களை நாடு கடத்திச் சென்று சுட்டுக் கொன்றார்கள். திடீரென்று எழுந்து நிற்கும் மாணவி ஒருத்தி, உண்மைதான், என் அப்பாவை அப்படித்தான் சுட்டுக் கொன்றார்கள். அதை நேரில் பார்த்த நான் இதயம் வெடித்து செத்துப் போனேன். இப்போது அவர் ஆவி லண்டனில் அலைகிறது என்றாள். மெய் சிலிர்த்து போயிற்று அனைவருக்கும். போலீஸ் வாகனங்கள் ஒளியை சிந்தின. இந்திய பெண் யாராவது இருக்கிறீர்களா என்று இன்ஸ்பெக்டர் கேட்டதும், இதோ மிஸ் வித்யா என்று பெர்னாண்டஸ் கூறியதும் அதிர்ந்து போனான் Ram. Missus Basu Banerjee, Miss Shobana, Miss Rajathi Kalyanaraman என்று அவர் அடுக்கிக் கொண்டே போனதும் போலீஸ் இந்த முறையும் தோற்றது. நீச்சல் தெரியாத பிலிப்ஸ் நெரிசல் காரணமாக தண்ணீரில் தவறி விழுந்து இறந்தான் என்று தீர்மானிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை. காரில் திரும்பும் போது ராம் கவனித்தான். அவன் ஆடைகளில் திட்டு திட்டாக ஈரமிருந்தது. சோர்வுடன் அவன் தோளில் சாய்ந்தவாறு தூங்கிக் கொண்டிருந்தாள் வித்யா. அன்றிரவு கல்கத்தாவுக்கு லைன் கேட்டு காத்திருந்தான் ராம். டெலிபோன் ஒலிக்க ஆரம்பித்ததும் பாய்ந்து எடுத்தான். ஹலோ அங்கிள் என்றான். போனில் வித்யாவின் அப்பாவின் குரல் பதறியது. ராம், நீயா லண்டனில் இருந்தா பேசுகிறாய்? அப்ப என் மகளும் லண்டனிலா இருக்கிறாள்? எப்படி இருக்கிறாள் வித்யா? புரியாத புதிராக இருக்கிறாள் மாமா. இரவு நேரங்களில் என்னை பிரிந்து தனியாக இருக்கிறாள். அவள் நடவடிக்கைகள் எல்லாம் மர்மமாக இருக்கின்றன. இங்கே வேறு ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து கொலைகள் வேறு நடக்கின்றன. ஒரு விஷயம் சொல், அவள் கழுத்தில் இருக்கும் தாயத்து எங்காவது தரையில் விழுந்ததா? ஆமாம், கலைத்துறைக்கு போகிற வழியில். சரி சரி, நாளை இரவு என்னை ஏர்போர்ட்டில் சந்தி. வைத்து விட்டார். குழப்பத்துடன் கையை நெரித்துக் கொண்ட ராம் விடிய விடிய யோசனையில் இருந்தான். மறுநாள் காலையில் இடுகாட்டில் மூன்றாவதாக சிலுவை ஒன்று நடப்பட்டது. நீக்ரோ ஆயாவை உலுக்கியவாறு கதறிக்கொண்டிருந்தார் திருமதி மார்த்தா மாக்மெல்லன். இந்த கோரத்தை பார்க்கவா என்னை காப்பாற்றினாய்? சொல்லு, ஏன் என்னை காப்பாற்றினாய்? ஓ ஜீசஸ் கிரைஸ்ட், அந்த அமைதியற்ற ஆத்மாவிடமிருந்து எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா? என் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிகிறதே. மகளே, பாதிரியார் சொன்னார், உண்மையிலேயே இது ஒரு சாத்தானின் வேலை என்று நம்புகிறாயா? அப்படியானால் இன்று மாலை குழந்தைகளை அழைத்துக் கொண்டு சூரியன் மறையும் முன் சர்ச்சுக்கு வந்துவிடு. இரவு முழுவதும் அங்கேயே தங்கியிரு. கர்த்தரின் ஆலயத்து எல்லைக்குள் எந்த ஆத்மாவும் எழுந்து வர முடியாது. உங்களை நான் காப்பாற்றுகிறேன். முகத்தை துடைத்துக் கொண்டார் திருமதி மார்த்தா மார்க். அந்த கும்பலின் ஒரு ஓரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தான் ராம். அவனையும் மீறி கண்கள் கலங்கின. ஊரே கலவரப்படுகிறதே அந்த குடும்பத்தின் தொடர் கொலைகளை பற்றி. கார் ஓட்டிக் கொண்டிருந்த ராம் கேட்டான், நீ என்ன நினைக்கிறாய் வித்யா?
வித்யாவின் முகம் இறுகியது. கடைகளை வேடிக்கை பார்த்தாள் போலியான சுவாரஸ்யத்துடன். அடுத்தடுத்த நாளுக்கு ஒரு கொலை, நம்பவே முடியவில்லை. காலையில் ஸ்விம்மிங் போக வேண்டும் ராம். போலியாக ஒரு கொட்டாவியை வெளியேற்றினாள் வித்யா. சோம்பல் அதிகமாகிவிட்டது. போலீஸ் திணறுகிறது. கொலை என்று பச்சையாக உணர்ந்தாலும் நிரூபிக்க முடியாத நிலை. காஃபி சாப்பிட்டும் தலைவலி போகவில்லை ராம். பேச்சை மாற்றினாள். ஹோட்டலுக்கு விடு, கொஞ்சம் தூங்கினால் சரியாகிவிடும். அவனுக்கு புரிந்தது. மௌனமாக கார் ஓட்டினான். தொலைவில் இருட்டில் மூழ்கி கிடந்த மாளிகையை சுட்டி காட்டினான். இதுதான் அந்த குடும்பம் இருக்கும் வீடு. அவனையே உறுத்து பார்த்தாள் வித்யா. இரவு அந்த குடும்பம் முழுவதும் சர்ச்சுக்கு போய் தங்கப் போகிறது. அந்த அம்மா நம்புவது போல ஒரு இறந்தவனின் ஆவி செய்யும் கொலையாக இருந்தால் அது இன்றைக்கு நடக்காது. ரா, உன்னை ஒன்று கேட்கட்டுமா? தீர்க்கமாக கேட்டாள். அந்த கொலைகளை நான் தான் செய்கிறேன் என்று சந்தேகப்படுகிறாயா? சொல்வதை வெளிப்படையாக சொல். வித்யா, போதும், என்னை தனிமையில் விடு. அழுதாள் Vidya. Please leave me alone. Car hotel போர்டிகோவில் நின்றதும் ஒன்றும் பேசாமல் இறங்கி ஓடினாள். இருட்டான இடத்தில் காரை பார்க் செய்து ராம் காத்திருந்தான். அவள் அறையின் ஜன்னலில் சற்று நேரம் வெளிச்சம் தெரிந்தது. பிறகு இருட்டில் மூழ்கியது. அவள் வெளியே வந்து நின்றாள். சோர்வுடன் தெரிந்தாள். போர்டிகோவுக்கு வந்து நின்ற காரில் ஏறி டிரைவர் ஸ்தானத்தில் அமர்ந்தாள். தோட்டத்தை சுற்றி வந்த கார் இறங்கிச் சென்றதும் இருட்டில் நின்றிருந்த ராமின் கார் சரல் என்று பாய்ந்து வெளியேறியது. அவளை பற்றிய ரகசியங்களை அறியும் ஆவலும் பரபரப்புமாக இருந்தான் ராம். அதை அறியாத வித்யா சோர்வுடன் கார் ஓட்டி போய்க் கொண்டிருந்தாள். மேடான சாலை, இரண்டு புறமும் அடர்த்தியான பார்லி பண்ணை. காவலுக்கிருந்த கிழவன் சுருட்டை பற்ற வைத்தவன் கவனித்தான். சாலையில் மெதுவாக வருகிறது ஒரு கார். அதை ஓட்டி வருபவள் ஒரு பெண், இந்திய பெண். வர வர இந்த இந்திய பெண்கள் கூட தைரியசாலிகளாகி வருகிறார்களே. இரவு இந்த நேரத்திற்கு பிறகு ஊருக்கு வெளியே இத்தனை தூரம், அதுவும் தனியாக கார் ஓட்டி வருகிறாளே. கட்டில் கால்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த இரண்டு பெரிய அல்சேஷன் நாய்களை தட்டி கொடுத்தான். படுத்தான். முன்னங்கால்களை நீட்டி அதில் முகத்தை பதிய வைத்த அந்த முரட்டு நாய்களும் கண்களை மூடி தூங்கலாயின. கும்பல் கும்பலாக சாலையை அடைந்தவாறு போய்க் கொண்டிருந்த மாடுகளின் நடுவே குதிரையின் லகானை பிடித்தவாறு நடந்து போய்க் கொண்டிருந்தான் கௌபாய் ஒருவன். கார்கள் வருவதை அறிந்து மாடுகளை ஒதுக்கி வழிவிட்டும் கூட சாவகாசமாக வந்து கடந்து போவதை வியப்புடன் பார்த்தான். ஒரு பெண் மட்டுமே தனியாக போகிறாள் என்பதை உணர்ந்து அவனது இளம் வயது குறும்பு பீரிட்டது. உயிங் என்று விசிலடித்தான். அதை இலட்சியம் செய்யாமலே ஆழ்ந்து நெகிழ்ந்து மெதுவாக போயிற்று அந்த கார். மீண்டும் ஹாரன் ஒலி. திரும்பினான். இன்னொரு கார் வருகிறது. அவசரமாக சாலையை விட்டு இறங்கிச் சென்ற அந்த கார் நின்றது. அதன் முன் விளக்குகளின் ஒளியில் சிதைந்து இற்றுப்போன பிரம்மாண்டமான அந்த கதவுகள் தெரிந்தன. அது ஒரு பழைய கல்லறை மைதானம்.
இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.